ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, தன் உயிர் போகும் நிலையில் ஒருவர் எழுதிய கடிதத்தை உனக்காக நான் இப்பொழுது வாசிக்கின்றேன். இதை எழுதியது யார் என்று நீ தெரிந்து கொள் தங்கமே. உன்னுடைய உயிரான துணைத்தான் இந்த கடிதத்தை உன்னிடம் கூறுமாறு என்னிடம் அனுப்பி வைத்தார். அவருடைய நிலைமை இப்பொழுது மிகுந்த மோசமாக இருக்கின்றது. இருந்தாலும் அவர் மனதில் உள்ளதை உன்னிடம் நேரடியாக கூற முடியவில்லை. அதனால் கடிதத்தின் மூலம் அவருடைய மனதில் உள்ளதை கூறுவதற்காகத்தான் என்னை அனுப்பி இருக்கின்றார் தங்கமே. திருமண பந்தம் என்பது நாம் இருவரும் சேர்ந்து வாழும் ஒரு வாழ்க்கை. அந்த பந்தத்தில் நாம் இருவரும் சந்தோஷமாகத்தான் இருந்தோம், நிம்மதியாக வாழ்ந்தோம். நமக்குள் சண்டை வந்தாலும் அந்த சண்டை சிறிது காலமே சமாதானமாகி விட்டது. ஆனால் சிறிது காலம் சென்ற பிறகு நாம் சண்டை போட்டாலும் அந்த சண்டை நீடித்து கொண்டு இருந்தது. அது ஒரு கட்டத்தில் பிரிவு என்ற பாதையை நடை போட்டு விட்டது. அந்த பிரிவினை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் நானும் உன்னிடம் சேர்வதற்காக எவ்வளவோ முயன்றும் உன்னுடைய மனம் மாறவில்லை. என்னுடைய மனம் எப்பொழுதும் உன்னை சுற்றி கொண்டு உன்னுடைய நினைவுகளோடு தான் நான் இருந்தேன். இருந்தாலும் இந்த உண்மையை அனைத்துமே உன்னிடம் சொல்ல எனக்கு தயக்கமும் பயமும் இருந்தது. எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்று ஆராய்ந்து பார்த்துவிட்டால் நமக்குள் பிரிவு ஏற்பட்டு இருக்காது. கருத்து வேறுபாடும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் அக்கம் பக்கத்து உறவுகளாலும் நமக்குள் இந்த பிரிவு என்பது ஏற்பட்டு விட்டது. நிச்சயம் நான் அந்த பிரிவினால் மிகுந்த மன வேதனையோடு இருக்கின்றேன். அதை இந்த கடிதத்தின் மூலம் உனக்கு சொல்கின்றேன் என்று உன்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் கூறி விடு என்று உன்னுடைய உயிரான துணைதான் தங்கமே இதை கடிதத்தின் மூலம் உனக்கு அனுப்பி இருக்கின்றார். அவருடைய மனம் முழுவதும் நீ மட்டும்தான் இருந்திருக்கின்றாய். பிரிவு என்பதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால்தான் தான் உயிர் போகும் நிலையில் கூட தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். இப்பொழுதாவது நீ என்னிடம் வருவாய் என்ற ஏக்கம் அவருடைய மனதிற்குள் நிரம்பி இருக்கின்றது. நிச்சயம் அனைத்தும் சரியாக நான் நடத்தி தருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.